வணக்கம் and welcome to Trending Paruvathamalai. இன்றைக்கி மார்க்கெட்டில் புதுசாக லான்ச் ஆகிக்கிற jio Bharat Phone-ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம்.
jio Bharat இந்த ஃபோனில் அப்படி என்ன தான் ஸ்பெஷலாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இந்த ஃபோனில் டிஜிட்டல் கேமரா அப்படின்னு புதுசாக ஒரு கேமராவை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கேமராவும் சாதாரண ஜியோ ஃபோனில் இருக்கிற அதே கேமரா குவாலிட்டியில் தான் இருக்குது. ஆனால் இது என்ன டிஜிட்டல் கேமரான்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஜியோ ஃபோன் மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்பி யாரும் இந்த jio Bharat Phone-ஐ வாங்கி ஏமாந்துடாதீங்க. இதில் ஜியோ ஃபோனில் இருக்கிற நிறைய ஆப்ஷன் இல்லாமலே இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் இங்கே பாருங்கள், ஜியோ ஃபோனில் இருக்கிற அதே கீபோர்டு சிஸ்டம் தான் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஜியோ ஃபோனில் எது இருக்குதோ இல்லையோ யூடியூப் அப்ளிகேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஆண்ட்ராய்டு ஃபோனில் இருக்கிற மாதிரி யூடியூப் அப்ளிகேஷனை பயன்படுத்தி நம்மளால் ஜியோ ஃபோனில் டேட்டா போட்டு வீடியோ பார்த்துக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணலாம், ஜியோ சேவானில் பாட்டு கேட்கலாம், ஜியோ ஸ்டோரில் போய் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் போய் மெசேஜ் பண்ணலாம், ஜியோ டிவியில் போய் லைவாக டிவி சேனலாக பார்க்கலாம், ஜியோ சினிமாவில் போய் நமக்கு பிடிச்ச படத்தை பார்க்கலாம். இது போல் ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணுற யூஸ் பண்ண முடியாத நிறைய ஆப்ஷன் எல்லாம் ஜியோ ஃபோனில் யூஸ் பண்ண முடிந்தது. ஆனால் அது மாதிரி எந்த ஒரு வசதியும் இப்போ வந்துக்கிற jio Bharat Phone-இல் பார்க்கவே முடியாது. இந்த jio Bharat Phone-இல் யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியாது, Jio T V, Jio cinema, Jio Saavn எதுவுமே பயன்படுத்த முடியாது. இந்த ஜியோ ஸ்டோர்னு போய் நமக்கு பிடிச்ச ஆப் இன்ஸ்டால் பண்ணுவோம் இல்லையா, அது கூட கிடையாது. வெறும் பேருக்கு ஜியோ டிவி, ஜியோ சினிமான்னு ரெண்டு இருக்கே தவிர அதுலேயும் போய் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அதில் ஏதோ ஹிந்தி பாட்டு ஹிந்தி படம் தான் ஓடுது தவிர தமிழில் எதுவும் வரமாட்டேங்குது. சரி, இப்போ இந்த jio Bharat Phone-இல் என்ன தான் ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த jio Bharat Phone-இல் உள்ளே போய் கீழே பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பேனர் மாதிரி ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டூல்ஸ் ஆப்ஷன். இதில் போயிட்டிங்கன்னா இதில் காலண்டர், கால்குலேட்டர், டார்ச்சுன்னு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம பழைய ஜியோ ஃபோனில் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே அழுத்தினா டார்ச் ஆப்ஷன் காமிக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டார்ச்சுன்னு தனியாக ஒரு டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தா மல்டி மீடியா, இதில் போனால் voice recorder, music player, videos, radio, ஃபோட்டோஸ்னு எல்லா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் ஃபோனில் டிஃபால்ட்டாக இருக்கிற மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டர் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப்ளஸ் தான். ஏன்னா அந்த பழைய ஜியோ ஃபோன்லாம் இது போல் ஆப்ஷன் பார்க்க முடியாது. பழைய ஜியோ ஃபோன்லலாம் மெசேஜஸில் போனால் டேரெக்டாக வந்துக்கிற எல்லா மெசேஜ் காமிக்கும். ஆனால் எங்கே பார்த்தா பட்டன் ஃபோனில் காமிக்கிற மாதிரி கிரியேட் மெசேஜ், இன்பாக்ஸு, அப்புறம் இன்னும் நிறைய கீழே கொடுத்துருக்காங்க, ஃபெயில்டு, சென்டுன்னு. இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பட்டன் ஃபோன் கம்பெனிக்காரங்க ஜியோ ஃபோனில் புகுந்தா என்னென்ன பண்ணுவாங்களோ அதை தான் இவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இந்த jio bharat இந்த ரெண்டு கம்பெனி சேர்ந்து உருவாக்கின இந்த jio Bharat ஃபோனில் அப்படி ஒரே ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌசர் தான். இந்த ப்ரௌசரில் போய் நம்மளால் ப்ரௌஸ் பண்ணிக்க முடியும். நிறைய பேர் வித்தியாசமாக யோசிப்பாங்க, அப்படி தான் நாங்களும் யோசித்தோம்.
அப்பாடா, நல்ல வேளை ப்ரௌசர் இருக்குது. இந்த ப்ரௌசரில் போயிட்டு யூடியூப் சர்ச் பண்ணி யூடியூப்பில் போய் வீடியோ பார்த்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி உள்ளே போய் யூடியூப் சர்ச் பண்ணி உள்ளே போனால் உள்ளே போக மாட்டேங்குது. அடா பாவிங்களா, இதுலேயே மண்ணள்ளி போட்டிங்களேடா. உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணோம் இந்த ஃபோனை வாங்கினதை தவிர? ஏன்னா கூகுள் ஓப்பன் ஆகிறது ஓப்பரா ப்ரௌசரில். ஓப்பரா ப்ரௌசர்னாலே ஒரு கிறுக்கு பிடிச்ச ப்ரௌசர் தான். அதனால தான் இந்த ப்ரௌசர் யாருமே அவங்களுடைய சிஸ்டமில் யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே க்ரோம் ப்ரௌசர், ஃபாக்ஸ் ப்ரௌசர் அப்படின்னு என்னென்னோ யூஸ் பண்ணுவாங்க தவிர இந்த ஓப்பரா ப்ரௌசர்னாலே யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கிற இந்த மட்டமான இந்த ப்ரௌசரை இந்த jio Bharat ஃபோனில் எது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
இந்த லட்சணத்தில் ஜியோ ரீசார்ஜ் பிளானில் ஜியோ ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுற அந்த பேஜுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஜியோ பாரத்னு ஆப்ஷன் கொடுத்து இந்த ஜியோ பாரத்துக்கு தனியாக ரீசார்ஜ் பண்ணுற ஆப்ஷன் வச்சுக்கிறது தான் அல்டிமேட்டு. இதில் மூணே மூணு பிளான் தாங்குது. ஒன்று ரெண்டு மாதத்துக்கு பிளான் ஐம்பத்தாறு நாளைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா, ஜீரோ புள்ளி ஃபைவ் ஜிபி, அரை ஜிபி தராங்க ஒரு நாளைக்கு. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு நூ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா. அப்புறம் ஒரு மாதத்துக்கு நூற்றி இருபத்தி மூணு ரூபா. இது எல்லாமே ஒரு நாளைக்கு அரை ஜிபி தராங்க. இந்த ஜிபி தந்து என்ன பண்ணுது, அதை வச்சு யூஸ் பண்ண முடியாது. வெறும் ப்ரௌசிங் பண்ணி ஏதாவது கூகுளில் பயன்படுத்த முடியும். ஆனால் அந்த கூகுளும் ஒரு ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு டம்மி கூகுள் தான். இது வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் ஃபோன் பேசிக்கின்னு மெமரி கார்டு போட்டு பாட்டு கேட்க முடியுமே தவிர வேறு எதுவுமே இந்த ஃபோனில் பண்ண முடியாது.
இந்த ஃபோனில் அப்படி என்ன தான் ஸ்பெஷலாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. சாதாரணமாக பட்டன் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நோக்கியா, சாம்சங்கு சிம் கார்டு போட்டால் மட்டும் ஃபோன் மட்டும் பேசிக்கலாமே, அது போல் ஒரு பட்டன் ஃபோன் மாதிரி தான் இந்த ஜியோ பாரத் ஃபோனை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு ஜியோ ஃபோனே பரவாயில்லையா, எதுக்கு இப்படி ஒரு ஃபோனை உருவாக்குனீங்க தெரியல. நான் அந்த ஃபோனில் யூடியூப் வராது, ஃபேஸ்புக் வராது, எதுவுமே வராது. சும்மா ஃபோனு சிம் கார்டு போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம், பாட்டு கேட்டுக்கலாம், ஃபோன் பண்ணிக்கலாம். இதானே எல்லா ஃபோன்லையும் இருக்குது. இதுக்கு எதுக்கு நீங்கள் புதுசாக ஜியோ பாரத்னு ஒரு ஃபோனை கண்டுபிடிச்சி அதை எங்கள் தலையில் கட்டி அது எதுக்கு இப்படி மட்டமாக வியாபாரம் பண்ணணும்?